வணக்கம் நண்பர்களே, வாங்க வந்து இன்றைக்கி ஒரு சட்னி வெரைட்டி தான் பார்க்க போகிறோம். பச்சை சுண்டக்காய் வச்சு செஞ்ச சட்னி. இது வந்து பிள்ளைங்களுக்கும் வந்து எப்படி நம்ம செய்யலாம் அப்படின்னு நம்ம சொன்னால் தான் தெரியும் இது பச்சை சுண்டக்காய் சட்னின்னு. மற்றபடி இது கண்டே பிடிக்க முடியாது. அது எப்படி அப்படின்னு செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இதோட ஹெல்த் பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா அப்படியே மிரட்டும் நம்மளை, அந்த அளவுக்கு ஒரு ஹெல்த் பெனிஃபிட் இதில் இருக்குது. லேடிஸ்க்கு வந்து மெனோபாஸ் டைமில் கண்டிப்பாக இதை நம்ம சாப்பிட வேண்டிய ஒரு உணவு. கண்டிப்பாக வாரம் 2 முறை நம்ம எடுத்துக்க வேண்டிய ஒரு காய் தான் இது. இப்போ பச்சை சுண்டைக்காய் வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பச்சை சுண்டைக்காய் வந்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து 2 பெரிய தக்காளி, 2 பெரிய தக்காளிக்கு இஞ்சி பூண்டு வந்து ஒரு 10 பல்லு பூண்டு, கொஞ்சோண்டு 1 இன்ச்சு அளவுக்கு இஞ்சி, 5 காஞ்ச மிளகா, ஒரு கொட்டை புளி, அப்புறம் தேங்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். 2 தக்காளி. புளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றா நான் வறுத்து அரைக்கும்போது சொல்கிறேன். வறுத்து அரைக்கும்போது இன்னும் என்ன பொருள் போட போகிறோம் அப்படிங்கிறத கண்டினியூவாக பாருங்கள், அப்போ தான் தெரியும். இதை மிஸ் பண்ணாமல் நம்ம செய்யணும். அதுக்கு முதல்ல சுண்டைக்காய் வந்து இந்த மாதிரி இருக்கிறத வந்து தட்டி அந்த விதையெல்லாம் 2-3 தடவை அலசி எடுத்துக்கிறணும். அலசி எடுத்துக்கிட்டோம்னா தான் அந்த சுண்டைக்காய் வந்து வதக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு இந்த சுண்டைக்காவை அதில் போட்டு நல்லா வதக்கணும். இந்த பச்சை கலரில் இருக்கிற சுண்டைக்காய் கொஞ்சம் கலர் மாறணும், அந்த அளவுக்கு நம்ம வதக்கணும். இந்த அளவுக்கு தட்டி வச்சுருக்கேன். எல்லா காயும் ஒன்று போல் தட்டி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு கைப்பிடி அளவு சுண்டைக்காங்க. ஒரு கைப்பிடி கரெக்டாக ஒரு கைப்பிடி 50 கிராம் அளவுக்கு சுண்டைக்காய். இதை வந்து நல்லா வதக்க விடுங்க. பொறுமையாக வதக்கணும், ஏன்னா வதங்குறதுல தான் இருக்குது இந்த சட்னியோட டேஸ்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஆகும் இது வதங்குறதுக்கு. இந்த அளவுக்கு நம்ம ஊற்றின எண்ணெயில் அந்த சுண்டைக்காய்க்கு தண்ணியும் பிரிஞ்சு வந்து இந்த அளவுக்கு வந்து வேகும். ஃபஸ்ட்டு வறுக்கிறது இந்த மாதிரி வறுபடும். கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியும் எண்ணெயும் அப்படியே ஒன்று போல் அப்படியே வற்றி வரும். இந்த அளவுக்கு வந்து அது வற்றி வந்துடும். நல்லா வற்றி வதங்கட்டும். இன்னும் கொஞ்சம் கலர் மாறணும். இன்னும் கலர் மாறினா தான் நம்ம சட்னி அரைக்கிறதுக்கு கரெக்டான பதம். துவையலுக்குன்னா இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கிறலாம். சட்னிக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அந்த தோல்லாம் வந்து அரைப்படணும் இல்லையா, அதனால் இன்னும் கொஞ்சம் இது பண்ணலாம். துவையலுக்கு வந்து கொர கொரன்னு அரைப்போம், சட்னிக்கு வந்து கொஞ்சம் நைஸாக அரைப்போம். இப்போ இந்த அளவுக்கு கலர் மாறினவுடனே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த எண்ணெயும் நமக்கு யூஸ் ஆகாது. இந்த எண்ணெய் கண்டிப்பாக திருப்பி அதே இதில் போட்டு வதக்கி செய்யலாமான்னு பார்த்தீங்கன்னா பயங்கர கசப்பு கசக்கும். நான் ஏற்கனவே ஒரு தடவை அந்த மாதிரி செஞ்சு பார்த்துருக்கேன். அது வந்து சாப்பிட முடியாது. அதனால் இந்த எண்ணெயும் இந்த பாத்திரத்தையும் மாற்றிட்டு வேறு பாத்திரத்தில் தான் நான் வதக்கியிருக்கேன். நீங்கள் இதே பாத்திரத்தை கழுவிட்டு யூஸ் பண்ணால் கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த எண்ணெயில் திருப்பி நம்ம எல்லா பொருளையும் வதக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கசப்பு தட்டுது.
இப்போ வந்து நம்ம வேறு பொருளை மாற்றி வச்சுக்கலாம். இப்போ மண் சட்டியில் தான் நான் வைக்க போகிறேன். மண் சட்டி வந்து நான் இன்றைக்கி காலையில் தான் பழக்கினேன். அதனால் சும்மா அதில் இருந்தால் டஸ்ட் இருக்கா, அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கான்னு பார்க்குறதுக்கு தடவி பார்த்தேன், ஒன்றும் ஆகலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிக்கிட்டு கடலைப்பருப்பு வந்து ஒரு 1.5 ஸ்பூன் இதில் எடுத்து நம்ம முதல்ல ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பை வந்து பொரிய விட்டுக்கிறணும். ஃபஸ்ட்டு சட்டி சூடாகிறது கொஞ்சம் நேரம் ஆகுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பொருளும் போடும்போது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கிட்டு அப்புறம் வந்து புளியை வந்து நல்லா அதில் பொரிய விட்டுருங்க. ஃபஸ்ட்டு புளியும் பொரிஞ்சால் தான் நல்லாயிருக்கும். புளி இல்லைன்னா பச்சை வாசனை அடிச்சிட்டு சட்னியோட இதே மாறிடும். அதனால் புளி வந்து எடுத்து வச்சுருக்க புளியை எண்ணெயில் நல்லா பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் பூண்டு, இஞ்சி, காஞ்ச மிளகா, தேங்காய் அது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். காஞ்ச மிளகா காரம் இன்னும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. எனக்கு இந்த காரம் போதும். ஆனால் காரம் கொஞ்சம் கூட இருந்தால் தான் இந்த சட்னி வந்து டேஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் இதை நல்லா வதக்கிட்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயத்தை வந்து எடுத்து வச்சுருக்க பெரிய வெங்காயம் நீள நீளமாக தான் நான் நறுக்கியிருக்கேன். அதையும் போட்டு வதக்கிட்டு வெங்காயம் போடும்போது வழக்கம் போல் உப்பு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வதங்கிடும். நம்ம ஊற்றின எண்ணெயே இதுக்கு சரியாக வந்துச்சு. நான் அதுக்கடுத்து எந்த எண்ணெயும் ஊற்றவும் இல்லை. அதுக்கு அந்த முதல்ல வதக்கிறது ஏற்கனவே சுண்டைக்காயை நம்ம எண்ணெயில் வதக்கியிருக்கோம். இதுவும் நம்ம இருந்தோம் 2 ஸ்பூன் எண்ணெயிலேயே இது முடிச்சிடும். அதுக்கப்புறம் இன்னும் தாளிக்க வேறு செய்யணும். கண்டிப்பாக அந்த சட்னிக்கு வந்து தாளிப்பு கொடுக்கணும். தாளிப்பு கொடுத்தா தான் சூப்பராக இருக்கும். இதோட ஹெல்த் பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ப்ரெஷருக்கு, கொலஸ்ட்ராலுக்கு, லேடிஸோட மெனோபாஸுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப சுண்டக்காய் வந்து யூஸ் ஆகுது. இன்னொன்று நம்மளோட கட் ஹெல்த்து, பெருங்குடல் சிறுகுடலை வந்து காப்பாற்றுறதுக்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதில் உள்ள கிருமியெல்லாம் அழித்து மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்குறோம். அதான் இந்த சுண்டைக்காயோட பெனிஃபிட்டே. இதை வந்து நல்லா வதக்கி வச்சுக்கலாம். வதக்கிட்டு அடுத்து என்ன பொருள் சேர்க்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணுங்க. வெங்காயம் வதங்கி அந்த கலர் சேஞ்ச் ஆன பிறகு தான் நம்ம எல்லாத்தையும் போடணும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி முடிச்சிருச்சு. நல்லா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எல்லாம் வதங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம்.
வாரத்துக்கு 2 தடவை இந்த சட்னியை வந்து நம்ம தாராளமாக செஞ்சுக்கலாங்க. பெரிய வேலை இருக்காது. முன்னாடியே எடுத்து நம்ம எல்லாம் வச்சிட்டோம்னா வதங்கி முடிக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் தான். டக்கு டக்குன்னு மற்ற சட்னி செய்கிற டைம் தான் இதுக்கும் ஆகும். வெறுமனே சட்னியாக சாப்பிடாம கண்டிப்பாக இந்த மாதிரி சுண்டக்காய் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. சட்டி வந்து எனக்கு சுடவே தெரியல, சூடே தெரியல அந்த கைப்பிடியில். கீழே மட்டும்தான் அந்த சூடு இருந்துச்சு. ஆனால் நல்லா வதங்கி வந்துருச்சு. தக்காளியுமே இப்போ நல்லா குழஞ்சிருச்சு. குழஞ்ச உடனே நம்ம சுண்டைக்காவை தூக்கி அதில் சேர்த்து நல்லா ஒரு 2 வதக்கு, ஏற்கனவே வதக்குனது தானே, அதனால் ரொம்ப வதக்க வேண்டாம், இதோட மிக்ஸ் ஆனால் போதும். 2 வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் தான், கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா நம்ம எல்லாமே சேர்த்துக்கலாம். அது உங்களுக்கு பிடிச்சா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். நல்லா கொத்தமல்லி கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி ஆற வச்சுட்டு இதை வந்து எப்படி அரைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைஸாக அரைச்சிடணும். துவையல் மாதிரி கொர கொரன்னு அரைக்கக்கூடாது, நல்லா நைஸாக அரைக்கணும். அப்போனா தான் இட்லி தோசைக்கு வந்து தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு கூட இதை பிசைஞ்சு சாப்பிட்லாம், குழம்பு மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இதில் இந்த அளவுக்கு இப்போ நல்லா அது கலர் மாதிரி எல்லாத்தோடையும் ஒன்றா சேர்ந்து கொத்தமல்லியுமே நல்லா வதங்கி அந்த ஒரு வாசமே வரும் எல்லாத்தோடையும் சேர்த்து வதக்கும்போது. அந்த வாசம் வர்ற ஸ்டேஜில் இதை நம்ம தாராளமாக ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி ஆறிட்டு அரைச்சிட்டு வந்து நான் அடுத்து தாளிப்பு கொடுக்கும்போது பாருங்கள் என்ன தாளிக்கிறேன்னு. கண்டிப்பாக தாளித்து தான் நம்ம இது பண்ணணும், அப்போனா தான் டேஸ்ட் இருக்கும். நான் இந்த பாத்திரத்தை மாற்றிட்டு அதை அப்படியே அது கழுவி அப்படியே அரைச்சிட்டு திருப்பி இதே மண்சட்டியே வச்சு தாளிச்சிட்டு இதிலே தான் தாளிக்க போகிறேன். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு நல்லா தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா உளுந்து பொரியட்டும். பொரிஞ்சோடனே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை போடணும், கண்டிப்பாக பெருங்காயம் போடணும். பெருங்காயம் போட்டால் தான் அந்த சட்னிக்கு டேஸ்ட்டே. நல்லா பெருங்காயம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த சட்னி அதை ஒன்றா உள்ளே கலந்து ஊற்றி வதக்கிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ நீங்கள் அந்தளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குது. இதில் எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பார்த்திங்கன்னா சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்து ஹெல்த்தான ஃபுட்டு பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு thank you.